Ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். மகாபாரதம் பார்த்துட்டு வரோம். அதில் யுதிஷ்டிரனை சிறைப்பிடிக்கிறதுக்காகவும் ஜெய ஜெயத்ரனை வந்து கொல்றதுக்காகவும் அதான் நடைமுறை நடந்துகிட்ருக்கு. அர்ஜுனனை பின்தொடர்ந்து துரியோதன் சென்றதை பார்த்தனும் ஜெயத்ரனுக்கு உதவியாக துரோணரும் சென்றால் காரியம் கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தர்மன் என்ன பண்ணுறான், திருஷ்டத்யுமன் அடுத்தடுத்து அவர் மேல் படையை செலுத்தி தாக்க வந்தான். நகர விடாமல் தாக்க வந்தான். துருபத புத்திரன் அவ்வாறு செய்ததன் பலனாக கௌரவ படை மூன்றாக பிளந்து பலம் குன்றி நின்றது. திருஷ்டத்யுமன் தன் தேரை துரோணர் தேரின் மேல் இடித்து தாக்கினான். அவருடைய சிவப்பு குதிரை ஒன்றோடு ஒன்று கலந்து சூரிய அஸ்தமன மேகங்களைப் போல சித்திர காட்சி போல தெரிந்தது. திருஷ்டத்யுமன் தன் வில்லை எறிந்து கத்தியும் கேடயமும் எடுத்துக்கொண்டு துரோணருடைய தேரின் மேல் குதித்தேறினான். ரதத்தின் ஏற்காலின் மேலே நுகத்தடி மேலும் குதிரைகளின் முதுகின் பேரிலும் நின்ற துரோணரை அவன் தாக்கினான். செத்த மிருகத்தின் பேரில் பருந்து பாய்ந்து தாய்ப்பதைப் போல திருஷ்டத்யுமன் கூறு குரூரமாக திஷ்டி திஷ்டியுடன் இங்கும் அங்கும் பாய்ந்து தன் பிறவி பகைவனை தாக்கினான். வெகு நேரம் இவ்வாறு கழிந்தது. கோபம் மேலிட்ட துரோணர் எய்த ஒரு பாணம் பாஞ்சாலனோட உயிரை வந்து கவர்ந்திருக்கும். ஆனால் satyaki அச்சமயம் எதிர்பாராதபடி தன்னுடைய பாணத்தால் தடுத்து விட்டாள். satyaki தடுத்து விட்டான். இதை கண்டு துரோணர் சாத்யகியை தாக்க ஆரம்பித்ததும் பாஞ்சால ரதகர் திருஷ்டத்யுமனை விலைக்கு அழைத்து கொண்டு சென்றனர். கிருஷ்ணர் சர்ப்பம் போல சீறிக்கொண்டு கோபத்தினால் கண்கள் சிவந்து துரோணர் சாத்யகியை எதிர்த்து நின்றார். satyaki பாண்டவர் படையின் முதல் ஸ்தானம் பெற்றவர்களில் ஒருவன். துரோணர் தன்னை எதிர்க்க வருவதை பார்த்து அவரை நோக்கி அவனும் சென்றான். satyaki தன் சாரதியை பார்த்து, இவர்தான் தம்முடைய குலத்துக்கு உரிய தொழிலை விட்டுவிட்டு சத்திரிய தாரியத்தில் பிரவேசித்து பாண்டவர்களுக்கு துன்பம் உண்டாக்கும் மகாசூரர் என்று எப்போதும் கர்வம் கொண்டவர். இவரை எதிர்த்து அடக்க வேண்டும். குதிரைகளை வேகமாக செலுத்து அப்படின்னா. சாரதியும் அவ்வண்ணம் காற்றின் வேகம்குள்ளே போகிற மாதிரி வெள்ளை நிற குதிரையை வந்து செலுத்தினான். ஒருவர் மேல் ஒருவர் பானங்களை விடுறாங்க. அவ்விருவருடைய விற்களை வெளிப்பட்ட பானங்கள் சூரியனை மறைத்து யுத்த பூமியை இருள்பட செய்தது. சட்டை உரித்த பாம்பு போல பிரகாசித்த நாரசரங்கள் இரு பக்கத்தில் பயங்கரமாக பாய்ந்தன. இருவருடைய தேர் குடைகளும் ஒடிந்து விழுந்தன. இருவருடைய உடல்களிலும் இரத்தம் பெருகிற்று. அந்த யுத்தத்தை பார்த்த மற்ற வீரர்கள் தம் யுத்தத்தை நிறுத்திவிட்டு பேசாமல் நின்றார்கள். கர்ஜனைகளும் சிம்மநாதங்களும் சங்க துந்துபி கோஷங்கள் கூட அப்படியே அடங்கிட்ட. சாத்யகியும் துரோணரும் பற்பல ஆயுதங்களை பிரயோகம் செய்து யுத்தத்தை பார்க்க தேவர்களும் வித்யாதாரர்களும் கந்தர்வர்களும் யக்ஷர்களும் ஆகாயத்தில் நிற்கிறாங்க. துரோணருடைய வில்லை satyaki தன் பாணங்களால் அறுத்து தள்ளினான். துரோணர் ஒரு வினாடி வேறு வில்லை எடுத்து நாணேற்றி நின்றார். அதையும் satyaki உடனே அறுத்தான். மறுபடியும் வேறொரு வில்லை எடுத்து நின்றார். அதையும் அறுத்து விட்டார். இவ்வாறே நாணேற்ற விடாமல் நூற்று ஒரு விற்களை satyaki அறுத்து விட்டான். இந்த சாத்தியகியானவன் ஸ்ரீராமன், கர்த்தவீரன், தனஞ்சயன், பீஷ்மன் இவர்களைப் போலவே யுத்தம் செய்கிறான் என்று துரோணர் தமக்குள்ளே எண்ணி திருப்தி அடைந்தார். ஆச்சாரியாருக்கு இவ்விதமாக விரோதிகள் உள்ள சாமர்த்தியத்தை பார்க்கும்போது எப்போதும் சந்தோஷம் உண்டாவது இயற்கைதானே. துரோணர் எந்த அஸ்திரத்தை பிரயோகம் செய்தாரோ அதே அஸ்திரத்தை அதே முறையில் satyaki பிரயோகம் செய்வான். இவ்வாறு வெகு நேரம் கழிந்த பின் தனுர்வேதத்தின் கரையை கண்ட துரோணாச்சாரியார் சாத்யகியை கொல்லும் பொருட்டு ஆக்னேயாஸ்திரத்தை தொடுத்தார். சாத்தியகும் உடனே அதை வெட்டும்படியான வருணாஸ்திரத்தை தாமதமின்றி பிரயோகித்தான். பின் வர வர சாத்தியகின் வலிமை தளர ஆரம்பித்தது. அதை கண்ட கௌரவர்கள் மகிழ்ச்சியோடு கர்ஜித்தார்கள். satyaki பீடிக்கப்பட்டிருக்கிறான் என்று யுதிஷ்டிரன் அறிந்து அருகிலுள்ள வீரர்களை பார்த்து, உத்தமனும் வீரனும் சத்திய பராக்கிரமமான யுததானன் துரோணனால் மிகவும் கொடுமையாக எதிர்க்கப்படுகிறான். அவன் இருக்கும் இடத்திற்கு செல்லுங்கள்னு உத்தரவிடுறான். திருஷ்டத்யும்னை பார்த்து, சீக்கிரம் சென்று துரோணரை தடுப்பாயாக. பிராமணர் சாத்யகியை கொன்று விடுவார். ஏன் நிற்கிறாய்? உடனே வேகமாக போய் satyaki இருக்கும் இடம் சேர். துரோணரால் நமக்கு பெரிய பயம் நேரிட்டிருக்கிறது. சிறு பையன் பறவையை கயிற்றில் கட்டி விளையாடுவது போல சாத்தியகனோட துரோணர் செய்யும் யுத்தம் அவருக்கு விளையாட்டாக இருக்கிறது. அவனால் அவரை இனி எதிர்க்க முடியாது. நீ சீக்கிரம் போய் உதவி செய், மற்றவர்களையும் அழைத்து செய், தாமதம் செய்யாதே. அந்தகனுடைய பற்களுக்கிடையே satyaki அகப்பட்டு கொண்டிருக்கிறான் என்றான். படைகளெல்லாம் துரோணரை தாக்க கட்டளையிட்டான். அனைவரும் கஷ்டப்பட்டு சாத்தியகியை தப்பிவிட்டார்கள். அச்சமயம் பாஞ்சன்யத்தின் ஒலி கேட்டது. யுதிஷ்டிரர் வந்து ரொம்ப கவலைப்படுறாரு. சாத்தியகியே பாஞ்சன்யம் மட்டும் ஒலிக்கிறது, காண்டீபத்தின் சத்தம் கேட்கவில்லை. பார்த்தனை பார்க்க எனக்கு சந்தேகமாக இருக்கிறது. ஜெயத்ரனுக்கு துணையாக நிற்கும் வீரர்களால் அவன் சூழப்பட்ட ஆபத்தில் இருக்கிறான் என்று தோன்றுகிறது. முன்பக்கத்தில் சைந்தவனுடைய சேனையும் பின்பக்கத்தில் துரோணருடைய பெரும் சேனையும் அர்ஜுனனுக்கு ஆபத்து விளைவிக்கும்படி இருக்கின்றன. அர்ஜுனன் சூரியோதயத்திற்கு சத்ரு சேனையில் நுழைந்தான். இப்போது பகலில் பெருபாகம் கழிந்துவிட்டது. பாஞ்சசன்யம் ஒலிப்பது கேட்கிறது. தனஞ்சயன் மாண்டுவிட்டு வாசுதேவன் மட்டும் யுத்தம் செய்கிறானோ என்று சந்தேகப்படுகிறேன். satyaki, உன்னால் செய்ய முடியாத காரியமில்லை. அர்ஜுனன் உனக்கு தோழனும் ஆச்சாரியமானவன். அவனுக்கு இப்போதே நிச்சயமாக சங்கட நிலை ஏற்பட்டிருக்கிறது. satyaki, தனஞ்சயன் உன்னை பற்றி என்னிடம் பல தடவை புகழ்ந்து பேசியிருக்கிறான். சாத்தியகியை போன்ற சத்திய பராக்கிரமன் வேறொருவன் இல்லை என்று வனவாசத்தில் இருக்கும்போது சொன்னான். அதோ பார், யுத்தத்தினால் கிளம்பிய புழுதி. அர்ஜுனன் சத்ருக்களால் சூழப்பட்டிருக்கிறான் என்பது நிச்சயம்.
ஜெயத்ரன் மகாசூரன். அவன் விஷயத்தில் உயிரை விட துணிந்து பல பேர்கள் அவனுக்கு துணையாக இருக்கிறார். உடனே போ என்று படபடப்போடு தர்மபுத்திரன் சொன்னான். இப்படி மிகவும் வற்புறுத்தப்பட்டவனாக satyaki, தர்மத்தினின்று தவறாதவரே, உம்முடைய கட்டளையை நான் தலைமேல் வகிப்பேன். தனஞ்சயனுக்காக நான் எதையும் தான் செய்ய மாட்டேனா? எதையுமே செய்வேன். அவன் விஷயத்தில் என் உயிர் எனக்கு ஒரு பொருட்டாகாது. உம்மால் ஏவப்பட்ட நான் தேவர்களை கூட எதிர்த்து போர் செய்வேன். ஆனால் எல்லா விஷயம் அறிந்த வாசுதேவனும் அர்ஜுனனும் என்னிடம் சொல்லி போனதை தேவீரிடம் விஞ்ஞானவம் செய்து கொள்கிறேன். ஜெயத்ரனை கொன்று திரும்பும் வரை நீ யுதிஷ்டிரனுக்கு காப்பாக இரு. மிகவும் ஜாக்கிரதையாக அவரை பார்த்துக்கொள். உன்னை நம்பி நாங்கள் போகிறோம். கௌரவ சேனையில் நான் அஞ்ச வேண்டியவர் துரோணர் ஒருவரே. அவருடைய பிரதிஞ்சை உனக்கு தெரியுமல்லவா? தர்மபுத்திரத்தை உன் காப்பில் வைத்துவிட்டு நாங்கள் போகிறோம் என்று வாசுதேவரும் அர்ஜுனனும் என்னிடம் சொல்லி போனார்கள். அர்ஜுனனை மதித்தும் நம்பியும் இவ்வாறு கட்டளையிட்டு போயிருக்கிறான். தர்மபிரபுவே, நான் இப்போது எப்படி அதை புறக்கணிக்க முடியும்? அர்ஜுனனை பற்றி நீர் கவலைப்பட வேண்டாம். அவனை யாரும் ஜெயிக்க முடியாது. சிந்துராஜனும் மற்றவர்களும் தன தனஞ்சயனுக்கு பதினோரில் ஒரு பங்காக கூட ஈடாக மாட்டார்கள். தர்மபுத்திரரே, உம்மை யாருடைய காப்பில் விட்டுவிட்டு நான் போவேன்? துரோணனுடைய எதிர்ப்பை தாங்கக்கூடிய எவனையும் நான் இங்கு காணவில்லையே. நன்றாக யோஸ் ஆலோசித்து எனக்கு கட்டளையிடுவீராக அப்படின்னு சொல்கிறான். இரண்டையும் தீர ஆலோசித்து நான் உன்னை அர்ஜுனுடன் போக சொல்கிறேன். என்னுடைய அனுமதியை பெற்று நீ செல். மகா பலசால என பீமன் எனக்கு காப்பாக இருக்கிறான். துஷ்டத்யுமனும் இருக்கிறான். இன்னும் பலர் இருக்கிறார். என்னை பற்றி கவலைப்பட வேண்டாம் என்று சொல்லி சாத்தியகின் தேரில் அம்பு பெட்டிகளை எல்லாம் உபகரணங்களையும் அஸ்திரங்களையும் வைத்து நன்றாக இளைப்பாறிய குதிரைகளை பூட்டச் செய்து ஆசீர்வாதம் செய்து யுதிஷ்டிரன் சாத்தியகையை அனுப்பினான். பீமசேனா, தர்மபுத்திரரை பார்த்துக்கொள் என்று சொல்லிவிட்டு satyaki தனஞ்சயனை நோக்கி சென்றான். இவ்வாறு சென்ற சாத்தியகை கௌரவ படை பலமாக தடுத்தது. தடை தடை செய்தவர்களை எல்லாம் வென்று பலரையும் வதம் செய்து satyaki சென்றான். வழியில் அநேக சத்துருக்களோட போர் நேரிட்டபடியால் அவன் அர்ஜுனுடன் செல்ல நேரமாயிற்று. satyaki யுதிஷ்டிரனை விட்டு பிரிந்ததை பார்த்த துரோணவர் துரோணர் பாண்டவ சேனையை இடைவிடாமல் தாக்கினார். பாண்டவர்கள் சேனை ஒழுங்கு குலைந்து பின்வாங்க நேரிட்டது. யுதிஷ்டிரன் மிகவும் கவலைப்பட்டு சிந்திக்க ஆரம்பித்தான். அடுத்த பதிவில் யுதிஷ்டிரனும் அர்ஜுனனை இன்னும் ஏன் காணலை, satyaki வென்றாளா, ஏன் அவர் திரும்பலை அப்படின்றத பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.